அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்களோட ஒரு குறுங்கதையை சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். கதையின் தலைப்பு கோதே என்ன சொல்லியிருந்தால் என்ன. எழுத்தாளர் பெருந்தேவி எழுதிய குறுங்கதைகள் தொகுப்பு இது. புத்தகத்தின் தலைப்பும் அதுதான், கோதே என்ன சொல்லியிருந்தால் என்ன. சுமதி எரிச்சலோட இருக்கா. இந்த பெயிண்டர்கிட்ட நாலஞ்சு தடவை சொல்லிட்டேன், அந்த காங்கிரீட் தூணுக்கு மெஜண்டா கலர் தான் அடிக்கணும் அப்படின்னு, அவர் கேட்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு ஒரு எரிச்சலோட இருக்கிறா. பெயிண்டர் சொல்றாரு, இல்லை மேடம் அதுக்கு வந்து மெஜண்டா கலரு செட் ஆகாது மேடம் அப்படின்னு சொல்றாரு. இல்லைங்க அந்த இதுக்கு மெஜண்டா கலர் தான் அடிக்கணும் அப்படின்னு சொன்னப்போ இன்ஜினியரும் சேர்ந்துக்கிறாரு. மேடம் வீட்டுக்கு ஹாஃப் ஒயிட் அடிச்சுட்டு பில்லருக்கு மட்டும் மெஜண்டா கலர்னா செட் ஆகாது மேடம் அப்படிங்கிறாரு. அதெல்லாம் ஆகும் ஆகும், எனக்கு பிடிச்ச கலர் அடிங்க அப்படின்னு சுமதி சொல்றா. அப்போ பெயிண்டர் சொல்றாரு, இல்லை அடித்தா செட் ஆகாது மேடம், சரியா வராது, அப்புறம் வந்து நாங்கள் திருப்பிலாம் செய்ய மாட்டோம் அப்படின்னு அவர் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்காரு. அப்போ இன்ஜினியர் நக்கல் வேற பண்றாரு. ஆ அவங்க பிடிச்ச கலர்னு சொல்றாங்கப்பா, அடிப்பா, ராமராஜன் சட்டை கலர் மாதிரி இருக்கும். ஏன் எங்கள் சட்டைக்கு என்ன குறைச்சல், எனக்குள்ள ஒரு கண்டன குரல் வருது ராமராஜன் ரசிகரா இருந்தாலும் அதை அடைக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லவும் சுமதிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. என்னடா இந்த வீடு கட்ட ஆரம்பிச்சிருந்து என் பேச்சை யாருமே கேட்க மாட்டீங்க, என்னை எதுவுமே தீர்மானிக்க விட மாட்டீங்க, கொத்தனாரும் சரி இன்ஜினியரும் சரி ஆசாரியும் சரி அவங்க நோக்கத்துக்கு தான் வேலை செய்கிறாங்க. இப்போ பெயிண்டரும் இவங்களோட சேர்ந்துக்கிட்டாரா, என்ன செய்யறது? ஒருவேளை இவங்க நகை நட்டெல்லாம் போட்டு பெரிய பொட்டு வச்சு சேலை கட்டி அம் ரம்யா கிருஷ்ணன் அம்மன் வேடத்துல வந்த மாதிரி வந்து சொன்னா கேட்பாங்களோ அப்படின்னு இவளுக்கு நினப்பு வருது. நம்ம அதெல்லாம் செஞ்சுட்டு வர்றதுக்குள்ள பெயிண்ட் அடிச்சிருவாங்களே இவங்க அப்படின்னு தோணுது. அப்படின்றப்ப இல்லைங்க எனக்கு பிடிச்ச கலரு இதுதான் அடிக்கணும்னு சொன்னப்போ வாக்குவாதமா இருக்கிறப்ப டக்குன்னு சொல்றா, நான் சொல்றதுல ஒரு அர்த்தம் இருக்கு அப்படிங்கிற சுமதி. என்னன்னு இவங்க ஆவலா பாக்குறாங்க, என்ன அர்த்தம் இந்த சொல்ல போகுது அப்படின்னு டக்குன்னு சொல்றா. மகா கவிஞரும் மிகப்பெரிய தத்துவ ஞானியுமான கோதே மனித குலத்தின் பொது மனத்துக்குள்ளும் பிரபஞ்சம் நெடுகிலும் மனிதர்க்குள்ளும் அப்பாலும் உறைந்திருக்கும் சக்தியால் ஏற்பட்டிருக்கும் அக புற ஒழுங்கில் எண்ணத்தின் வண்ணத்தின் வளமார்ந்த வனப்பின் சாயையை அடர்ந்தும் ஆர்ப்பரிக்காமலும் எடுத்துக்காட்டும் மேன்மையான அதி உன்னதமான ஆதி சிறப்பான நுட்பத்தின் நுட்பமான வெகு சில செழுமையான நிறங்களின் சக்கரவர்த்தி மெஜண்டா என்கிறார் அப்படின்னு சொல்லவும் இந்த பெயிண்டரும் இன்ஜினியரும் அப்படியே வாயை திறந்தவங்க மூடவே இல்லை. மேடம் சரி மேடம், நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும் மேடம், மெஜண்டாவே அடிச்சிடலாம் மேடம் அப்படின்றாங்க. ஐயோ இந்த இடத்துல எனக்கு ரொம்ப சிரிப்பு வந்துச்சு. நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி பேச்சுகளை நான் கேட்டிருக்கிறேன். எப்போ தொடங்குச்சோ அது முடியாமல் பேச்சு போய்கிட்டே இருக்கும். தொடங்குனவருக்கு எப்போ முடிக்கணும்னே தெரியாது, தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பார். முடிவில் எல்லாரும் கைதட்டுவாங்க. அந்த கைதட்டல் அவருக்கு வேணா ஒரு வேளை நம்ம பேசுனதுக்கு கிடைச்சதா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இங்கே இந்த கைதட்டின நிறைய பேருக்கு அப்பா பேச முடிச்சுன்ற மாதிரி இருக்கும். இதை எப்படி சொல்றாங்க எழுத்தாளர் கடைசி முடிக்கும் போது, புரிய வைக்க முடியாததை புரிபடாத மொழியில் கூறும்போது புரிகிறதோ புரியவில்லையோ புரிந்து கொண்ட மாதிரி விளைவுகள் ஏற்பட்டு விடுகின்றன. இதவே ரெண்டு மூணு தடவை படிச்சா தான் புரியும். இந்த மாதிரி ஒரு நகைச்சுவையா அந்த கதை முடியுது. மற்றபடி கோதை சொல்லியிருந்தால் என்ன, இப்படித்தான் பல நேரங்களில் நான் இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு விஷயம் ரொம்ப சிக்கலான விஷயத்த வந்து வேற வேற மாதிரி சொல்லிக்கிட்டே வரும்போது முடிவில் கேட்டுக்கிட்டு இருந்தவங்க ஒன்று சரிம்பாங்க, இல்லை இல்லைன்னு எந்திரிச்சு போயிடுவாங்க. அதுக்கு பெரிய அளவில் எதிர்வினைகள் இல்லாமல் அந்த விஷயம் அப்படியே மந்தமாகி போயிடும், சரியாகி போயிடும் அப்படின்றத இந்த கதையை படித்து உங்கள்கிட்ட சொன்னதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.